டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஓகேங்களா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீப்பர் ஓகேங்களா. இது அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா டைம் ஒரு ஃப்ளவர்னு கூட சொல்கிறாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வாசனை உள்ள ஒரு ஃப்ளவர் பிளான்ட். இதெல்லாமே கொடி ஓடக்கூடிய வெரைட்டி ஓகேங்களா. எல்லாமே கீப்பர் நிறைய கொடி ஓடுங்க. பாருங்க எந்த அளவுக்கு அடர்த்தியாக இது வந்திருக்குன்னு. இறகு எப்படி இருக்கும், அந்த கோழியோட இறகு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறகா அப்படியே அழகாக வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குட்டி குட்டியாக மொட்டுகள் வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து வளர்த்துக்கலாங்க. ஒரு 16 இன்ச்சு இல்லைன்னா ஒரு 20 இன்ச்சு எல்லோ கலர் கொடுங்க, ப்ளூ கலர் கொடுங்க. அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் ஒன்றுமே நம்ம கிட்ட வரலைங்க ஒன்றும். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேர் நீங்கள் வாங்கி வச்சிருப்பீங்க, நிறைய பேர் உங்களுக்கு பூத்து கொடுக்கும் ஓகே. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பறிப்பாங்க. இது நிறைய கொடி ஓடுங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூ வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிப்பூ மாதிரி ஒற்றையாக வெடிக்கக்கூடிய. Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போறாங்கன்னு வச்சுக்கோங்க, கொடி கொடியாக ஓடி பூ பூக்கக்கூடியதுங்க. ஒரு வீட்டு முன்னாடி ஒரு அழகுக்காக டெக்கரேஷனாக வைக்கக்கூடிய ஒரு பூவு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வைக்கக்கூடிய பூவு, ஒரு வாஸ்து செடியாக வைக்கக்கூடிய ஒரு பூக்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஓகேங்களா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீப்பர் ஓகேங்களா, கொடி டைப்பில் கிளைம்பிங் வந்து வெரைட்டிஸ்னு சொல்லலாம், கிளைம்பிங் ஃப்ளவர் வெரைட்டிஸ்னு சொல்லலாம், இல்லை க்ரீப்பர் ஃப்ளவர்ஸ் வெரைட்டிஸ்னு சொல்லலாம். தமிழ் சொன்னது பார்த்தீங்கன்னா கொடி கொடியாக ஓடி பூக்கள் வைக்கக்கூடியதில் என்னென்ன ரகங்கள் இப்போ செடிகள் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் பாருங்கள் ஓகேங்களா. வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் புரியும் அந்த செடியோட சைஸ் எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் அங்கே காட்ட போகிறாங்க, எந்த வெரைட்டிஸ்லாம் காட்ட போகிறாங்க நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட மெயின்டெனன்ஸ் எப்படி எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுங்க. உங்களுக்கு செடிகளெல்லாம் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு மெசேஜ் போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வந்துடும். அதில் பார்த்து நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம் ஓகேங்களா. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக கொடி கொடியாக ஓடி போய் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம் ஓகேங்களா. அந்த கிருஷ்ண கமலம்னு சொல்லக்கூடிய ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வெரைட்டிங்க ஓகேங்களா. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் கலர்ஸ் இருக்குது ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்லட் கலர் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா இன்னும் எல்லோ கலர்லாம் இருக்குது. எல்லோ கலரை பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லுக் இருக்காது. பட் இந்த ஒய்லட் கலரு ரெட் கலர் பார்க்குறதுக்கு சும்மா சூப்பரான லுக் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான இது ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம் பூ அப்படின்னு நீங்கள் போட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த பூச்செடி தான் அது ஓகேங்களா. இது எல்லாமே கொடி கொடியாக ஓடி பூக்கள் வைக்கக்கூடியது. நீங்கள் ஒரு சின்ன பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சு பாட்டில் தான் வச்சு ஸ்டிக் வச்சு கட்டியிருக்குங்க ஓகேங்களா. நீங்கள் எந்த கிரீப்பர் கொடி ஓடக்கூடிய வெரைட்டி எது வச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு இந்த மாதிரி டைன் போட்டு கட் விட்டால் தான் மட்டும்தான் செடிகள் நல்லா புஷியாக வளர்ந்து உங்களுக்கு பூக்கள் நிறையா கொடுக்கும் ஓகேங்களா. இந்த கிருஷ்ணகமலம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடிகாரம் மாதிரியே இருக்கும். நம்ம டைம் பார்க்குறாங்களா வாட்ச், அந்த மாதிரி வந்து வாட்ச் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஒரு பெட்டல்ஸு, அதுக்கு மேலே ஒரு அடுக்கு, அதுக்கு மேலே அடுக்கு, அதுக்கு மொத்தம் 1 2 3 4 5 லேயர்ஸ் வரும். பார்க்குறதுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. இது அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இது டைம் ஒரு ஃப்ளவர்னு கூட சொல்கிறாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம்னு சொல்கிறாங்க. சக்கரை மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசோக சக்கரை அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளவர் தாங்க ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பூக்கள் வெடிக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் பூக்கள் வெடிச்சிடும், ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாம் சுருங்கிடும். இது சாமிக்கு பூஜைக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வீட்டு முன்னாடியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டிலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காம்பவுண்டு செவுட்டு வரும், இந்த மாதிரி வந்து வைக்கணும், இல்லை வேலி சுற்றி வைக்கணும். இதெல்லாம் ஏற்றி விட்டிங்கன்னா அழகாக கொடிகள் ஓடி அழகாக நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் கொடிகள் ஓடும். வேணும்னா கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகேங்களா? பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்ஸ் வந்துருக்கு. கிட்டத்தட்ட அந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 30 பிளான்ட் மட்டும் தான் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டில் இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மொட்டு பூக்களோடய கிடைக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த பூவோட மடிப்பை பாருங்களேன், எந்த அளவுக்கு இருக்குது. மகரந்தம் அதோட ஸ்டைல் மாடல் அழகாக இருக்கும். உள்ள மட்டும் ஒயிட்டு, சுற்றியும் பார்த்தீங்கன்னா அது அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக ஒரு சூப்பரான இதாக இருக்குது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் பூக்கள் வச்சிருக்கா. அது மாதிரி மொட்டுக்கள் எல்லாமே லைனாக வரும். டெய்லியும் பூக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சீசனே கிடையாது, எல்லா நாளும் பூக்கள் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த கிருஷ்ணகமல செடி. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. வேணுமக்கிறவங்க புக் பண்ணுறதுனால கொடி வகையில் ஒரு கிருஷ்ணகமலம் சூப்பராக ரெட் கலர் மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. வேணுமக்கிறவங்க வாட்ஸ்அப் கனெக்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கேட்ஸ் க்ளோ ஒரு பூ வகை தாங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி கொடியாக ஓடி மேக்ஸிமம் இந்த ரெஸ்டாரண்ட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேரளா சைடில் மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க. நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கள் வரும். வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ரேடியோ மாதிரி பூ வரும். பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஃப்ளவர் இருக்கா, இந்த மாதிரி தான் வரும். இது பேரே வந்து பார்த்தீங்கன்னா கேட்ஸ் க்ளோ ஃப்ளவர். ஓகேங்களா? நிறைய கொடி ஓடுங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அடர்த்தியாக இது வந்திருக்குன்னு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முதிர்ச்சி அடைஞ்ச செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச் பாட்டில் நல்லா வளர்ந்துருக்கு. இதெல்லாம் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீப்பாக வால், ஒரு வால் வச்சிருக்கீங்க, ஒரு செவுரு வச்சிருக்கீங்கன்னா அதுலேயே அவ்வளோ அழகாக படர்ந்து மேலே வரைக்கும் நீங்கள் வீட்டு மேலே வரைக்கும் கூட ஏற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் வச்சு நான் மொட்டை மாடியில் டெரஸ் காலம் வைக்கணும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, ஒரு 16 இன்ச் பாட்டோ இல்லை 20 இன்ச் பாட்டோ இல்லை 21 ரோ பேக் அந்த மாதிரி வந்து ரீபோர்ட் பண்ணி வச்சு நல்லா ஒரு ஹைட்டு, என் ஹைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக் வச்சு நல்லா கட்டி விட்டிங்கன்னா போதும். இது அழகாக வளர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் ஷேப்பு பொம்மை மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா, செங்க மாதிரி, பூனை மாதிரி, மயில் மாதிரி வளர்க்கணும்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் அந்த மாதிரி கட்டிங் பண்ணி நம்ம வளர்த்துக்கலாம். வைக்கலாம். இது ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க. பஞ்ச் பஞ்சாக பூக்கள் வரக்கூடியது. பாருங்கள் மொட்டுக்கள் எல்லாம் வச்சிருக்கு. நல்லா துளிர் வந்து பாருங்க. மொட்டுக்கள் தான், சின்ன சின்ன மொட்டுக்கள் வந்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எல்லாமே அதே பிளான்ட்ஸ் தான், எல்லாமே தொட்டியில் இருக்குது 8 இன்ச் பாட்டில். இது வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு தரமான வெரைட்டி தான். ஏன்னா கொடி கொடியாக ஓடி நிறைய தேன் பூச்சி இதெல்லாம் அழகாக வரும். பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தலைக்கெல்லாம் பூ வைக்க முடியாது, சும்மா அழகுக்காக வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நியூ கலெக்ஷனாக வந்திருக்கு. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் பொக்கைன்னு ஒரு ஃப்ளவர். ஓகே, அந்த நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸான ஒரு மல்லிப்பூ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சு பஞ்சு அங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்ஷனு. நல்ல செம ஃப்ளவர் வாசனை வருது. கும்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டு மாதிரி வாசனை வருதுங்க பாருங்கள். நல்ல வாசனைங்க, செம வாசனையே வருது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக்ரன்ஸில் ஒரு ஃப்ளவர் பிளான்ட்டு. தாராளமாக நீங்கள் வந்து வச்சிருந்தீங்கன்னா பார்த்தா ரோட் சைடில் யார் போனாலும் பார்த்தீங்கன்னா என்னப்பா அந்த பூ வாசனை வருது, அது என்னப்பா பூன்னு அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வெரைட்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா தேன் பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஈர்ந்து வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வாசனை உள்ள ஒரு ஃப்ளவர் பிளான்ட். இதெல்லாமே கொடி ஓடக்கூடிய வெரைட்டி. ஓகே, ஏன்னா எல்லாமே கிரிப்பர் வெரைட்டி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மேலே தொட்டியான வைக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மேலே ஆர்ச் மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் கூட வச்சுக்கலாம். ஓகே, அதுலேயும் வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இந்த பிரைடல் பொக்கை. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோவான மெயின்டெனன்ஸ் தாங்க. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக ஸ்டிக்கை வச்சு கட்டி விட்டால் போதும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலான ஆட்டு எருவோ தொழு உரங்களோ இந்த மாதிரி உரங்கள் கொடுத்தாவே நார்மலாக க்ரோத் ஆகும். அதிகமாக தண்ணி தாங்க இடத்துல வைக்கணும் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா. ஏன்னா ரூட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ தண்ணி நிறைய மழை தாங்கிறப்ப மழை தண்ணி தேங்கிச்சுன்னா எல்லாம் கொட்டி உங்களுக்கு பூக்களெல்லாம் கொட்டிடும். ஓகேங்களா?
ஒரு டைம் பூ பூச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் ஆனால் 2 வீக்ஸ் ஆனால் இப்படியே இருக்குது. இந்த ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1 வீக் ஆனாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் அப்படியே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதெல்லாம் பூ பூத்து 1 வீக் ஆகுது, அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே பூக்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அப்படியே கண்டினியூஸாக மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சூப்பரான பிரைடல் பொக்கே பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக்கு 1 2 பிளான்ட் இல்லைங்க, இது இருக்கிற எல்லாமே அளவு பிளான்ட் தான். எல்லாத்துலேயும் மொட்டுகள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா செடிகளை மொட்டுகள் வர ஆரம்பிச்சிச்சுங்க பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கொடி ஓடி இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள் மொட்டுகள் வருது. அப்படியே ஒவ்வொரு இலைக்கு இந்த கணுவு கணுவாக எல்லாமே மொட்டுகள் வரும். நல்லா க்ரீப்பர் மாதிரி நீங்கள் கொடி ஏற்றி விட்டுக்கலாம். ஒரு வீட்டு முன்னாடியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டோ இல்லை காஃபி ஷாப்பு இந்த மாதிரி வச்சுருக்கீங்க, இல்லை மொட்டை மாடி வச்சுருக்கேன்னா டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி வாங்கி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிரைடல் பக்கம் வாங்கி வைக்கலாம் தாராளமாக. ஓகே, யாருக்கும் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. பிரைடல் பக்கம் பாருங்கள், பஞ்சு பஞ்சாக தான் பூக்கும். அது 1 வீக் ஆனாலும் பூக்கள் உங்களுக்கு கொட்டாது. ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, ஃப்ராக்ரன்ஸான வெரைட்டி புக் பண்ணிக்கோங்க. அடுத்த வெரைட்டி போகலாம் வாங்க. நீங்கள் அடுத்து பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரியா. ஓகே, ஆனால் அந்த பெட்ரியாலே வந்து பார்த்தீங்கன்னா 2 கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ஓகே, ஆனால் ஒயலட் கலர் வரும். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் பூத்திருக்கு நேரில் பார்த்தனால அந்த வெரைட்டினா நான் சூஸ் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா பார்க்கறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலேஜு, அப்புறம் ஸ்கூலு, வீடு, பெரிய வீடு, இந்த மாதிரி வந்து தொட்டியில், டெரஸ் கார்டனில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு தொட்டிலே வச்சா கூட அந்த பூக்கள் பூக்கும். ஒரு 16 இன்ச் பாட்டு இல்லைனா ஒரு 20 இன்ச் பாட். ஓகே, ஆனால் இந்த மாதிரி பாட்டில் வாங்கி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா பூக்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது கொடி தான், கேட்ப மாதிரி மேலே வரைக்கும் போகும்படி நம்ம கட் பண்ணி விட்டாவே போதும், உங்களுக்கு மொட்டுக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஓகே, ஆனால் மொட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறதுனா மயில் தோகை இருக்குங்களா அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழியோட இறகு எப்படி இருக்கும், அந்த கோழியோட இறகு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இறகா அப்படியே அழகாக வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூக்கள் அழகாக அப்படியே வயலட் கலர் வரும். அவங்க கொத்த பஞ்சாக பூக்கும், அப்படியே பஞ்சு பஞ்சு பஞ்சாக பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டியாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர். ஓகேண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு, வயலட் கலர் ரெண்டு வெரைட்டியும் இருக்குது. ரெண்டு வெரைட்டி செடியும் பார்த்தீங்கன்னா இதே சைஸ் பிளான்ட்டில் அவைலபிள் இருக்கும். ஓகேங்களா, பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி டு 4 அடியிலே இருக்கும். இதெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். அதை பார்க்கும்போது தான் தெரியும் அந்த பூவோட அட்ராக்ஷன் அது எல்லாமே. ஓகே, ஆனால் ஒரு சூப்பரான அழகான வெரைட்டி, ஒரு வீட்டு மேலே அழகுக்காக வைக்கணும் அப்படி ஒரு வெரைட்டி சொல்லுங்கப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி பெட்ரிஸ் வெரைட்டிஸ்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். ஓகேனா, ஏன்னா இதெல்லாம் பார்த்தா நார்மலான வெரைட்டி தான், எல்லா ஊர் கிளைமேட்டும் வரக்கூடியது. சூப்பராக இலையும் பார்த்தீங்கன்னா நல்லா அடர்த்தியாக இருக்கும். உங்களுக்கு வந்து நிழல் ஷேடு மாதிரி கூட போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மாதிரி நீங்கள் கார் ஷெட் மாதிரி போட்டுக்கலாம், அது மாதிரி ஏற்றி விட்டிங்கன்னா கூட அது மாதிரி நல்லா பூத்துட்டு இருக்கும். பார்க்கறதுக்கு தூரத்தில் வந்து பார்த்தா கூட அட்ராக்ஷனாக இருக்கும். ஓகே, ஒரு டிஃப்ரெண்டான வெரைட்டி இது. பெட்ரிஷியா இருக்கணும் வேணும்னு நினச்சா ரெண்டு கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒயலட் கலர், ஒயிட் கலர் ரெண்டுமே ஒரே மாதிரி சைஸ் தான் பிளான்ட்டு. புக் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா மணிமுல்லைன்னு ஒரு வெரைட்டி. ஓகே, ஆனால் மணிமுல்லான்னுவாங்க, மணிமுல்லை ஒரு ஃப்ளவர்னுவாங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா கொடி டைப்பில் தான் பூக்கக்கூடியது. ஓகே, ஆனால் இது பாருங்கள், சின்ன சின்ன இலையாக இருக்கும். செடி எல்லாமே ஃபாஸ்ட்டாக வளருதுங்க. ஓகே, ஆனால் ஏன்னா கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ஆகுது, 1 வீக் ஆகும், கரெக்டாக ஒரு 7 நாள் ஆகும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல லென்த் லென்த் அப்படி கொடிகள் வளர்ந்து போயிட்டே இருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீப்பர் ரகம் தாங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான க்ரீப்பரு. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பப்பா தம்பி பூக்கள் வரும்னு நினச்சிங்கன்னா இப்போயும் வந்து பார்த்தீங்கன்னா 1-2 பூக்கள் வந்துருக்குன்னு அதுவும் காட்டுறேன். இது எந்த மாதிரி பூக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ குண்டு மல்லி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேன் கூடு எப்படி இருக்குது, கூண்டு கட்டினா அப்படியே ஃபுல்லாக அப்படியே தேன் பூச்சியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பூக்கள் நெருக்கமான ஒரு பூக்களாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு நியூவஸ்ட் கலெக்ஷனாக வந்திருக்கு. நம்ம வந்து வீடியோஸில் இது வரைக்கும் வந்திருக்காது. ஓகேங்களா? பிளான்ட் எல்லாமே இந்த மாதிரி கொடி தான் இந்த மாதிரி ஹைட்டில் இருக்கும். பாருங்கள், ஒன்று சில பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வந்திருக்கு, நான் காட்டுறேன். இங்கே வந்து பாருங்கள், இங்கே குட்டி குட்டியாக மொட்டுக்கள் வந்துருக்கு பாருங்கள். இது எல்லாமே மொட்டுக்கள் தான். இங்கே பாருங்கள், பஞ்சு எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்கு நீங்களே பார்க்கலாம். ஓகே, ஆனால் ஏன் இது காட்டுறேன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்களெல்லாம் எல்லா செடியிலும் வர ஆரம்பிச்சிருங்க. கிட்டத்தட்ட வந்து நீங்கள் வாங்கி 1 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து சூப்பராக கொடி ஓடிட்டே இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இதெல்லாம் பிளான்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். ஓகே, எப்படி கொடி சாமிங்க வேகமாக கொடி ஓடி பூ பூக்குமோ அதே மாதிரி இது கொடி ஓடி நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த மணிமுல்லா பிளான்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பிளான்ட் கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுமா குறைங்க, நீங்கள் ஒரே செடி புக் பண்ணால் நாங்கள் ப்ரொஃபஷனல் கொரி அனுப்புகிறோங்க. இல்லை வந்து வாட்ஸ்அப் மூலியமாக புக் பண்ணி எம்எஸ்எஸ் மூலியமாக அனுப்புகிறோங்க. தரமான பிளான்ட்ஸ் வேணும்னா இந்த மாதிரி கொடி வகையில் நீங்கள் எல்லா வகையான கொடியும் வாங்கி வச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும், பார்க்குறது கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ வீடு திருஷ்டியெல்லாம் போகணும்னு சொல்லுவாங்கல்ல, அப்புறம் என்ன பண்ணால் இந்த மாதிரி கொடிகளை ஏற்றி விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை டைரெக்டாக வரவங்க வந்து வீடை பார்க்க மாட்டாங்க, வீடு கண் திருஷ்டி பட்டுச்சு அப்படின்னுவாங்க. ஆனால் வந்து இது மாதிரி பூக்கள் வைக்கும்போது பூவை பார்க்கும்போது அந்த திருஷ்டி அப்படியே பூ மேலே போயிடும். ஓகே, ஆனால் அதனால தான் இந்த மாதிரி கொடி வெரைட்டிலாம் மேக்ஸிமம் வீட்டான வச்சிருப்பாங்க. அதான் வாஸ்து செடின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் இந்த செடிகள் எல்லாமே நம்மக்கிட்ட மணிமுல்லை செடி அவைலபிள் இருக்குது. நீங்கள் யாருன்னா வீட்டு மேலே வைக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வச்சுக்கலாம். மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், இல்லை கார் செட்டு மேலே வச்சுக்கலாம், இல்லை மாட்டு கொட்டாய் மேலே கூட ஏற்றி விட்டுலாம். அந்த மாதிரி ஒரு வாட்டி தான் வேணும் மக்களும் புக் பண்ணிக்கலாம். மணிமுல்லா பிளான்ட். ஓகேனா, தரமான பிளான்ட் நியூ கலெக்ஷன் வந்திருக்கு. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி. ஓகே, ஆனால் ரங்கூன் மல்லியிலே வந்து பார்த்தீங்கன்னா இது அடுக்கு கொத்து கொத்தாக பூ வரும். ஓகே, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 அடுக்கு லேயர்ஸாக வரும். நல்லா பஞ்சு பஞ்சாக அப்படியே கொத்து கொத்தாக அழகாக வரும். ஃப்ராக்ரன்ஸு உள்ள ஒரு ஃப்ளவர். ஓகேண்ணா, கொடியிலே வாசனை உள்ள பூ வகைகளை பற்றி தான் இந்த வீடியோவே நான் போட்டிருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஃப்ராக்ரன்ஸான ஒரு பெஸ்ட்டான பிளான்ட்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது தாராளமாக இந்த வெரைட்டி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான வந்து சிங்கிள் பெட்டல் ரங்கூன் மல்லி உங்களுக்கு நிறைய பிளேஸில் கிடைக்கலாம். ஆனால் இந்த அடுக்கு ரங்கூன் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தரமான பிளான்ட்ஸு 1 2 இல்லைங்க, கிட்டத்தட்ட 100 பிளான்ட்ஸ் கிட்ட இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், இது ஃபுல்லாகவே அதுதான். ஓகேனா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சு பாட்டில் இருக்குது. பிளான்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 3 feet அந்த மாதிரி பிளான்ட் ஹைட் இருக்குங்க. பாருங்கள், ஹைட் இருக்குது அந்த மாதிரி நான் காட்டுறேன். இதெல்லாமே வாங்கி வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதமோ இல்லை 2 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மாதம் 2 மாதம் டைமுங்க, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு வீட்டு மேலே ஒரு ஆர்ச் மாதிரி ஏற்றணும் கூட இந்த மாதிரி இதை வச்சு ஏற்றி விடலாம். இல்லை நான் தொட்டியில் வச்சு தம்பி வளர்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாங்க. ஒரு 16 இன்ச்சு இல்லைன்னா ஒரு 20 இன்ச்சு பாட் வாங்கி நல்லா ஸ்டிக்கு கட்டி வச்சிங்கன்னா அதுலேயே அழகாக சுற்றி அழகாக பஞ்சாக பூக்கும். நிறைய தேன் பூச்சி இது தேடி வருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கலர் ரெண்டு கலராக பூக்காதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு வந்து பார்த்தீங்கன்னா white colour, light baby pink colour, red colour, orange colour, இந்த மாதிரி ஒரே கொத்தில் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலரில் பூக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான் இந்த ரங்கூன் மல்லி. அடுக்கு ரங்கூன் மல்லின்னு சொல்லுவாங்க. டபுள் பெட்டல் ரங்கூன் மல்லி நம்மளோட கேட்லாக்ல இருக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாருங்க, சொல்லி வாங்கி தரக்கல. இங்கே பாருங்க, மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, இது ஆல்ரெடி வச்சிருக்குது. இங்கே பாருங்க, சின்ன சின்ன மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலையும் மேக்ஸிமம் மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். பூவோட லென்த்து நல்லா இருக்கும். ஒரு மல்லிப்பூ எப்படி இருக்குமோ மரமல்லி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காம்பு நல்லா நீட்டமாக இருக்கும், மொட்டு வந்து குண்டாக இருக்கும். நிறைய வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, நல்லா பஞ்ச் பஞ்சாக வைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா எல்லா பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குங்க. பாருங்க, நல்லா பிரான்ச்சஸ் வந்து இருக்குது. ஒரு ரெஸ்டாரண்ட்லாம் வச்சிங்கன்னா தாராளமாக பைபாஸில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டு, இதில் வந்து ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்குங்க, இல்லை வீடு அழகாக வீடு கட்டியிருக்கோம், ஒரு கூரை வீடு, இதெல்லாம் வச்சிங்கன்னா அது ஒரு தரமான பிளான்ட்ஸு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்காங்க. ரங்கூன் மல்லி, அடுக்கு ரங்கூன் மல்லி ஃப்ராக்ரன்ஸில் ஒரு பிளான்ட் 1 2 இல்லைங்க, 100 செடி வேணுமா ரொம்ப ரெடியாக ஸ்டாக் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா பூவிலே கொடி ஓடக்கூடிய ரோஜாலாம் பார்த்துருக்கீங்களா? இது நம்மக்கிட்ட கிடைக்குங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கொடி ஓடக்கூடிய ரோஜா. ஓகேனா, க்ரீப்பர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை கிளைம்பிங் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் கலர்ஸ்லாம் கிடைக்கும். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலரு ஒயிட் கலர் மட்டும் தான் நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. மற்ற டிஃப்ரெண்ட்டாக நிறைய பேர் கேட்குறாங்க, எல்லோ கலர் கொடுங்க, ப்ளூ கலர் கொடுங்க, அந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் ஒன்றுமே நம்மக்கிட்ட வரலைங்க. இன்னும் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெரைட்டிஸ் எல்லாம் ஒன்றும் அப்டேட் ஆகலை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெட் கலர் வெரைட்டிங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பூவோட சைஸ் பாருங்கள், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் ரெட்டில் குட்டி குட்டியாக பட்டன் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பூக்கும். ஓகே, நிறைய பூக்குங்க. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கே பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 அடி இருக்கும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 மொட்டுக்கள் கூட இருக்கும். ஓகே, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ரெட்டு கொடி ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே நாங்கள் ஸ்டிக்கு கட்டி வச்சிருக்கோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு ஸ்டிக்கு கட்டியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் மாதிரியோ, ஒரு கஸ்டமர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி தம்பி நான் ஆர்ச் போட்டிருக்கேன் வீட்டு முன்னாடி, அதில் எது ஏற்றி விடலாம்னு கேட்டாங்க. தாராளமாக நீங்கள் இதை ஏற்றி விடுங்க, பார்க்கறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். பூக்கள் பூத்து குழங்கும் போது நல்லா ரெட் கலரில் அந்த மாதிரி சொன்னேன். அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் நீங்கள் வாங்கி வைக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ராக்ரன்ஸ் வராது, வாசனைலாம் வராது. பார்க்கறதுக்கு நல்லா கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் வரும். ரெட் கலர் வெரைட்டி. ஓகேங்களா, பூக்கள் வந்து குட்டி குட்டியாக இருக்கும். ஏன்னா கொடி ஓடக்கூடிய வெரைட்டி. இதெல்லாம் பூ வேணால் பறித்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கோ இல்லை பூஜைக்கோ இந்த குண்டுமல்லியில் பூ வச்சு கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரியே கட்டி வச்சுக்கலாம். இது எல்லாமே அதே வெரைட்டி தான். பாருங்கள், கொடி ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 50 பிளான்ட் கிட்ட ஸ்டாக் வந்துருக்கு. ஓகே, பெஸ்ட்டாக பிளான்ட் இருந்தால் மட்டும் தான் நாங்கள் வீடியோ போடணும், உங்களுக்கே தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா செடியோட குவாலிட்டி, ரோஜா செடியில் நிறைய பேர் தம்பி அப்போ வீடியோவே போடல, ரோஜா கலெக்ஷன் உங்ககிட்ட இல்லையான்னு கேட்டிங்கன்னா ரோஜா கலெக்ஷன் எது எது பெஸ்ட்டாக இருக்கோ அது மட்டும் தான் நாங்கள் வீடியோலேயே அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறீங்க, எங்களை நம்பி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு அனுப்ப போகிறோம்னா பெஸ்ட்டான பிளான்ட் அனுப்புனா தான் நீங்கள் அடுத்த டைம் வாங்குங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெஸ்ட்டான பிளான்ட் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பிளான்ட்டு. இதெல்லாமே பட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாமே பூக்கள் கீழே இருக்குது. இதுவும் பாருங்கள் நல்லா பட்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள் பிளான்ட் ஹைட் இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட்ஸ் இப்படியே இப்போ எப்படி இருக்கோ அதே பிளான்ட்ஸ் உங்களுக்கு வந்து லைவாக அப்படியே வரும். ஓகே, ஆனால் வேணுமாக்கிறவங்க ரெட் கலர் கொடி ரோஸு புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா கார்லிக் ஒயின். ஓகேங்களா? கார்லிக் ஒயின் கொடின்னு சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா கார்லிக்னா பூண்டு. ஓகே, ஆனால் இது பூண்டு கொடின்னு சொல்லலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃப்ளவர் வைக்குங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஊதா கலரில், ஒய்லட் கலரில் ஒரு பெல்லு மாதிரி, எப்படின்னா ஒரு நல்லா ஒரு பெல்லு மாதிரி நல்லா கொத்து கொத்து கொத்தா அப்படியே லைட்டாக மொட்டுக்கள் வருங்க. சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்களோட நர்சரியில் மதர் பிளான்ட்டை நாங்கள் வச்சுருக்குங்க. அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக பூத்துருந்துச்சு, செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்தளவுக்கு ஒரு நியூவஸ்ட்டு ஒரு கலெக்ஷன். ஓகே, ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேர் நீங்கள் வாங்கி வச்சிருப்பீங்க, நிறைய பேருக்கு உங்களுக்கு பூத்து குலுங்கும். ஓகே, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா வாசனை வருமானு கேட்டிங்கன்னா ஒரு மைல்டான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் தாங்க. ரொம்ப வாசனைலாம் இது சொல்ல முடியாதுங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அதுதான் ஒரு வெரைட்டிஸே. இங்கே பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி ஓடும். ஓகேண்ணா, இந்த மாதிரி கொடி ஓடுதுங்களா, அதை அப்படியே நூல் கட்டி விட்டிங்கன்னா அப்படியே கொடி கொடியாக ஓடி அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்கும். செமையாக இருக்கும். இது ஒரு டைம் பூ பூச்சுன்னா வச்சுக்கோ, ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே இருக்குங்க. ஓகேண்ணா, பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் அப்படியே இருக்கும். அப்புறம் பூக்கள் விட்டால் கண்டினியூஸாக மொட்டுக்கள் வச்சுட்டே இருக்கும். ஓகேண்ணா, அதெல்லாம் சீசன் கிடையாது. இந்த பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 1 ஃபீட் 1.5 ஃபீட்டில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 1-2 பிளான்ட்டில் தான் மொட்டுக்கள் சின்ன சின்னதாக வர ஆரம்பிக்குது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சுட்டே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. இன்னும் ஒரு 3 to 4 feet போனால் தான் உங்களுக்கு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா, நல்லா தரமாக மொட்டுக்கள் வைக்கும். இந்த பிளான்ட் யாருக்குன்னா வேணும்னு வச்சா கார்லிக் கோய் நம்மக்கிட்ட தரமான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர் கலரான பூக்கள் வேணும்னா நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அதை கீழே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கொடி முல்லைன்னுவாங்க. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் பானம்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது ஏன் நான் கொடி முல்லைன்னு சொல்லணும்னா மல்லிப்பூ பச்சை மல்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி மல்லிப்பூவில் வந்து பார்த்தீங்கன்னா நீட் நீட்டமான காம்பு இருக்கும். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லென்த்தாக இருக்குது. மேக்ஸிமம் ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் பறிப்பாங்க. இது நிறையா கொடி ஓடுங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓலை வீடாகுது, வந்து பார்த்தீங்கன்னா கூரை வீடாகுது, இப்போ ஓட்டு வீடாகுது. அந்த மாதிரி காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபேமஸான ஒரு ரகம் தான் அந்த ராம்பூர் பானம். நிறைய மல்லிப்பூ வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து பெண்கள்லாம் அறுத்து வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு வாட்டி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் தேடிட்டு இருக்கலாம். அங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட எல்லாமே பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்க்குறதுக்கு எந்த மாதிரி தான் இருக்கும். தம்பி என்னப்பா குச்சி குச்சியாக இருக்குது, மேலே மட்டும் தான் 2 இலை 4 இலை இருக்குன்னா இது பனி காலத்துக்கு இப்படி தான் இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா போதும், 1 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொடி ஓடி நிறையா பூக்கள் வைக்கும். பாருங்கள், இதெல்லாம் மொட்டுக்கள் எத்தனை வந்திருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். வேலை பஞ்ச் பஞ்சாக மொட்டுக்கள் வரும், நிறைய மொட்டுக்கள் வருங்க. பூவோட லென்த்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட் நீட்டமாக இருக்குங்க. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன செடியிலே பூ பூத்தது. இது பெருசாகும் போது இன்னும் நிறைய பெரிய பெரிய பூவாக வரும். இது வந்து ஃப்ராக்ரன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் நல்லாவே இருக்கும். மல்லிப்பூ எப்படி வாசனை வருதோ, முல்லைப்பூ வாசனை வருதோ அதே மாதிரி வாசனை கூட இருக்கணும். பட் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடி கொடியாக ஓடும். இது ராமர் பானம்னு சொல்லுவாங்க, கொடி முல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு தினமல்லின்னு கூட சொல்கிறாங்க. ஓகே, தினமல்லினா டெய்லியும் பூக்கக்கூடிய வெரைட்டின்னு கூட சொல்கிறாங்க. இது எல்லாமே பிளான்ட் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா 1 ஃபீட் ஹைட்டில் இருக்கும். எல்லாமே க்ரீப்பர் தாங்க. பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்து காட்டுறேன் பாருங்க, துளிர்களாக வர ஆரம்பிச்சிச்சு. ஓகே, நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கொடி கொடியாக வருதா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் மாதிரி கட்டி விட்டா, ஒரு இல்லை கயிறு போட்டு ஒரு ஸ்டிக் வச்சு கட்டி விட்டா போதும், அதில் அழகாக சுற்றிட்டு அழகாக பூத்துட்டே இருக்கும். ஓகேனா, இந்த டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி கொடி முல்லை வேணும்னு நினச்சிங்கன்னா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் டிஃப்ரெண்ட்டான பார்க்கலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டால், ஓகேங்களா? முன்ன பார்த்த ரங்கூன் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கா நல்லா ஃப்ளவர் ஃப்ராக்ரன்ஸ் அதிகமாக உள்ளும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிப்பூ மாதிரி ஒத்தையாக வெடிக்கக்கூடிய, சக்கரை நந்தியா ஓட்ட நந்தியா ஓட்ட ஒத்தையாக வெடிக்குது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தையாக வெடிக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கலர் பூக்கள் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். லைட் பேபி பிங்க்கு, அப்புறம் டார்க் ரெட்டு, அப்புறம் வந்து ஒயிட்டு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக ஒரு காம்பு வந்து நீட்டமாக இருக்கும். இந்த மாதிரி பூக்கள் எல்லாம் பஞ்ச் பஞ்சாக பூக்கும். இங்கே பாருங்கள், இதுலேயும் பூத்துருக்கா. இந்த மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கொடி வெரைட்டின்னு சொல்லலாம். இல்லை செடியை வளர்க்கலாம் கூட, நீங்கள் கட் பண்ணி விட்டு செடியாக கூட வளர்த்துக்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடி ஓடக்கூடிய வெரைட்டி தான். பஞ்சு பஞ்சாக மொட்டுகள் வரும். இங்கே பாருங்கள், மொட்டுகள் வருது பாருங்கள், கொத்து கொத்தாக மொட்டுகள் வரும். இவ்வளோ பெரிய செடி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்டை பெஸ்ட்டான ப்ரைஸை கொடுத்துருங்க. தரமான செடிகள் ஒன்று ரெண்டு இல்லைங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா கிஃப்ட் பண்ணணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு கிஃப்ட் பண்ணணும், கம்மி ரேட்டில் வேணால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான வெரைட்டி தான். இப்போ பர்த்டே கிஃப்ட் பண்ண ஒரு 50 பேருக்குலாம் தாராளமாக இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஞாபகத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மேலே அழகுக்காக வச்சுப்பாங்க. அது எப்போ போனாலும் இந்த மாதிரி பர்த்டேக்கு வாங்கிட்டு வந்தேன், இந்த மாதிரி வந்து ஒரு மேரேஜுக்கு கொடுத்தேன் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஞாபகமாக இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் தான் இந்த ரங்கூன் மல்லி. இது ஒரு தரமான வெரைட்டி தாங்க. இது சின்னதிலே பூக்கு லோவான மெயின்டெனன்ஸ் தான். இதுக்கு அதிகமான மெயின்டெனன்ஸே கிடையாது. நார்மலாக தண்ணி விட்டு நம்ம ஆட்டரு மாட்டரு தொழுவு போட்டாவே போதும். நார்மலாக அந்த பூக்கள் பூக்கும். ரங்கூன் மல்லி பாருங்கள், கொத்து கொத்து அப்படியே காற்று அடிக்கும்போது இந்த மாதிரி அழகாக ஆடிட்டு நல்லா ஜம்மு ஜம்மு ஜம்முன்னு இருக்கும். அந்த மாதிரி சூப்பரான வெரைட்டி தான் இந்த ரங்கூன் மல்லி. இது நம்மக்கிட்ட பிளான்ட் வருங்க, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். சூப்பராக பெஸ்ட்டான பிளான்ட் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வைக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் இப்போ லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாமே கொடி கொடியாக ஓடி பூ வாசனை தரக்கூடிய பூ வகையெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு செடிகள் கிடச்சிருக்காது. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் வேணும் அப்படின்னு நினச்சா கூட அது எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் அந்த வெரைட்டிஸை பர்ச்சேஸ் பண்ணி வந்து உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கொடி ஓடி பூ பூக்கக்கூடிய வெரைட்டிஸாக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செடிகள்லாம் வேணும்னா வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தோன்னா வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அந்த செடி எப்படிலாம் வளர்க்கலாம், என்ன மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருக்குன்னு. ஏன்னா ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருக்க முடியும் உங்களுக்கு என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வேணும்னு. ஓகேங்களா? இல்லை எனக்கு தம்பி இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொன்னால் கூட அதுவும் நாங்கள் போடுறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ முடிக்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you. உங்களுடன் விடைபெறுவது கதிர். Bye bye.